ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இப்போ நம்ம இது ஒரு ஸ்டார் நெக் மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இதில் கீழே சிம்பிளான அந்த சாரீ கிளாத்தையும் இந்த ப்ளவுஸ் கிளாத்தையும் வச்சு ஒரு பட்டை பைப்பிங் மாதிரி கொடுத்து பக்கத்தில் லேஸ் கொடுத்து ஒரு சிம்பிளான பேட்ச் ஒர்க் இது. இது பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். உங்களுக்கு தெரிகிற மாதிரி நான் இதை சொல்லித்தரேன். கவனமாக எல்லாரும் பாருங்கள். இது எப்பவும் போல் நம்ம வெட்டி வச்சுருக்கோம். இது மேலே நம்ம லைனிங் கிளாத்தை போட்டு மேலே தைச்சு திருப்பி தைப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி ஒரு ஸ்டிச் போட்டு மேலே தைச்சு திருப்பி தைச்சிருங்க. இது லாங் ஸ்டிச்சாக கூட நீங்கள் போடலாம். ஏன்னா நம்ம இதுக்கு மேலே ஒரு மூணு நாலு தையல் போட போகிறதுனால நீங்கள் லாங் ஸ்டிச்சாகவே கூட போட்டு தைங்க, ஒன்றும் தப்பு வராது. இதுக்கு மேலே நம்ம மூணு நாலு தையல் நம்ம போடுவோம், அதனால் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். நான் கொஞ்சம் லாங் ஸ்டிச் போட்டிருக்கேன். நூலும் பார்த்தீங்கன்னா நான் வேறு கலர் தான் போட்டிருக்கேன். வெளியில் என்ன கலர் தெரியுமோ அந்த கலர் தேவைப்படுற அளவுக்கு நான் கலர் மாற்றி போட்டிருக்கேன். நீங்களுமே உங்களோட சாரீ கலரில் தான் நம்ம இதை வச்சு பேட்ச் ஒர்க் பண்ண போகிறோம். அதனால் அந்த பேட்ச் ஒர்க் பண்ணுற கலரில் ஃபஸ்ட்டு நூல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கால் இன்ச்சில் தைச்சாச்சு. இந்த கார்னரையெல்லாம் லைட்டாக கட் பண்ணி விடுவோம். இந்த டிசைன் வந்து நம்ம இந்த ஸ்டார் நெக்கில் தான் தைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. இது ரவுண்ட் கழுத்துலேயும் அழகாக வரும். இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆனால் எப்படி தைக்கிறதுன்னு தெரியாமையே யோசிச்சுட்டு இருப்பீங்க பிகினர்ஸ். உங்களுக்கு யோசிக்க வேண்டாம், நீங்கள் இதை நான் சொல்லி கொடுத்தா நீங்கள் ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிறதுக்காகவே நான் இந்த வீடியோவை பிகினர்ஸ் உங்களுக்காகவே நான் இதை போடுறேன், சரிங்களா? இப்போ நான் மேலே ஒரு படிமான தையல் போட்டுட்டு வரேன். இதுவுமே லாங் ஸ்டிச்சில் தான் இருக்குது. நூல் கலர் வேறையாக இருக்குதுன்னு யோசிக்காதீங்க. கலர் காரணமாக தான் வேறு போட்டுட்ருக்கேன். அந்த கலர் தான் நமக்கு அடுத்தது தைக்க போகிறோம். அதனால் இந்த கார்னர் வர இடத்துல எல்லாம் ஊசியை குத்தி திருப்பி நிறுத்துங்க. அப்போ தான் அந்த கார்னர் வந்து நமக்கு அழகாக அமைஞ்சு கொடுக்கும், சரிங்களா? அடுத்தது இந்த பக்கமும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. துணியை நல்லா லைனிங் மேலே வராமல் எட்ஜிலேயே வச்சு தையல் போட்டுட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு கழுத்தினோட ஃபினிஷிங் வந்து ரொம்ப நல்லா அமையும். இப்போ நம்ம இதை தைச்சாச்சு. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இந்த எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறோம் இல்லையா, இந்த பீஸ் வந்து நமக்கு தேவையில்லை. இது நம்ம மறுபடி தான் தைக்க போகிறோம். அதனால் இந்த பீஸ் நமக்கு தேவையில்லை. இதை நான் வெட்டி எடுத்துட்றேன். வெட்டி எடுத்துட்டு இந்த ரெண்டு சைடு நம்ம டக் பிடிக்க வேண்டியது இருக்குது இல்லையா கழுத்தில், இதை டக் பிடிச்சிருவோம்.
பேக் சைடு ப்ளவுஸுக்கு பேக் சைடு பிடிக்கிற டக்கு ரெண்டையும் நீங்கள் பிடிச்சிருங்க. இந்த டிசைன் தைச்சதுக்கப்புறம் பிடிக்கக்கூடாது. எப்போவுமே டிசைன் ப்ளவுஸ் தைக்கும்போது நீங்கள் ஸ்டார்டிங்லேயே இந்த டக்கை பிடிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா டிசைனை தைங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம டிசைன் தைச்சதுக்கப்புறமா பிடிச்சோன்னா நல்லா இருக்காது. இப்போ இதையும் பண்ணியாச்சு. இதுக்கு நம்ம ஃப்ரண்ட் நெக்கையும் நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். ஃப்ரண்ட் நெக்கை ஏன் ஜாயின் பண்ணிடுறோம் ஃபஸ்ட்டே அப்படின்னு கேட்டால், ஃப்ரண்ட் நெக்குக்கும் சேர்த்து நம்ம டிசைன் கொடுக்கும்போது தான் அது நல்லா இருக்கும். தனித்தனியாக தனித்தனியாக தைச்சு மறுபடியும் ஜாயின் பண்ணும்போது கழுத்து பகுதியில் அழுத்தமாக இருக்கும் உங்களுக்கு, அது வந்து நல்லா இருக்காது. அதனால் ஃப்ரண்ட் பகுதியில் நீங்கள் வந்துட்டு உடனே ஜாயின் பண்ணி சேர்ந்தா மாதிரி டிசைனை வைங்க. நான் வச்சு தைக்கிறேன். எப்போவும் நம்மளோட சேனலில் தைக்கிற மாதிரியே ஷோல்டர் வந்து பிசிறு இல்லாமல் தைக்கிறோம். கீழே பாருங்கள், முன்கழுத்து இருக்குது, மேலே ப்ளவுஸ்னோட பின்கல் பின் பகுதி இருக்குது, பேக் தட்டு. அடுத்தது ப்ளவுஸ்னோட முன்பகுதியில் லைனிங் கிளாத் இல்லாமல் ப்ளவுஸ் துணி இருக்குது. மேலே நாளையும் வச்சு அப்படியே ஓரத்தில் ஒரு கால் இன்ச்சில் தைச்சிட்டு வந்து நம்ம இந்த இடத்துல திருப்பும்போது உங்களுக்கு பிசிறு இல்லாமல் ஷோல்டர் கிடைக்கும். சரிங்களா? பிசிறு இல்லாமல் ஷோல்டர் தைக்கிறது எப்படி அப்படின்ற வீடியோவும் நம்மளோட சேனலில் தனியாக பிளேலிஸ்ட்டில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து கற்றுக்கலாம், ரொம்ப ஈஸியாக. ஆனால் இந்த மெத்தடு கற்றுக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்பவே ஈஸி தான் உங்களுக்கு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். எடுத்துட்டு படிமான தையல் போடுறோம் நாம் மேலேயே. இது மேலேயே கலர் வேறு நூல் தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அடுத்து நம்ம அது மேலே தைக்க போகிற கலர் இந்த கலர் தான், அதனால் வேறு நூல் போட்டிருக்கேன். இப்படியே ஒரு படிமான தையல் தைச்சு ஃப்ரண்ட் எப்போவுமே ரைட் சைடில் நம்ம டிசைன் வைப்போம். அந்த ரைட் சைடு ஷோல்டரை ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி டிசைன் கொடுத்துருங்க. அப்படி பண்ணும்போது தான் உங்களுக்கு நல்லா கரெக்டான ஃபினிஷிங் வரும். ஃப்ரண்ட்டுக்கும் சேர்ந்து தானாக அமையும். அது பா தானாக அமையாது, நம்ம தைக்கும்போது அமையும். அப்படி தைக்கும்போது பார்த்தா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இந்த சென்டரை நம்ம இதில் மார்க் பண்ணி வச்சுக்கணும். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு நாலஞ்சு பீஸ் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியலில் இந்த மாதிரி சைஸஸ் பாருங்கள். இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, இன்னும் கொஞ்சம் சின்னதாக இருந்தால் கூட ஓகே தான். கட் பண்ணிடுறேன் நான், கரெக்டாக சைஸ் பார்த்து கட் பண்ணி தரேன்.
ஓகே, இது வந்து என்ன சைஸில் வைக்கலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சில் வச்சுக்கோங்க. சதுரமாக இந்த பக்கமும் ரெண்டரை இன்ச்சு, இந்த பக்கமும் ரெண்டரை இன்ச் வர்ற மாதிரி சதுரமாக பீசஸை வெட்டிக்கலாம். ஒரு பீஸ் வெட்டிட்டு நம்ம அதை வச்சு மீதி இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே வைக்கிற ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும், கீழே வர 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 சின்னதாக இருக்கணும். ஓகேங்களா? அதனால் இப்போ இதுவெல்லாம் வந்து இந்த பீஸில் இந்த அளவு வெட்டுறேன் நான் உங்களுக்கு. நாளையுமே ஒன்றொன்னா ஒன்றொன்னா போட்டு இந்த அளவு நம்ம வெட்டிடுவோம். ரெண்டரை ரெண்டரை சென்டிமீட்டரில் நீளமும் அகலமும் ஒரே இதாக இருக்கிற மாதிரியான சதுர பீசஸ் இதெல்லாம் இந்த மாதிரி வெட்டியிருக்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம்னா முக்கோண பீஸ்களாக மடித்து இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்படி மடிங்க, அடுத்தது இதையே இப்படி மடிங்க. மடித்து ஒரு தையல் ஸ்ட்ரைட்டாக கொடுங்க. ஒரு நாலஞ்சு பீஸ், ஒரு ஆறு பீஸ் அஞ்சு பீஸ் வர மாதிரி ஏழு எட்டு பீஸ் உங்களோட ப்ளவுஸ் சைஸை பொறுத்து உங்களுக்கு இது எத்தனை பீஸ் தேவைப்படுமோ அத்தனை பீஸ் வெட்டிக்கோங்க. இது சாரீ கலர்லேயும் ப்ளவுஸ் கலர்லேயும் ரெண்டு கலர்லேயும் நான் கலந்து வைக்க போகிறேன். அதனால் இதில் நாலு அதில் நாலு அந்த மாதிரி தைக்கிறேன். இதே மாதிரியே எல்லா பீசஸையுமே நான் மடித்து மடித்து தைச்சிட்டு வரேன். இது உங்களுக்கு எப்படி மடிக்கிறதுன்னு கரெக்டாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு இப்படி கிராஸாக போடுங்க. அடுத்து இந்த கிராஸை கரெக்டாக இங்கே கொண்டு வந்து வச்சுட்டு அடுத்து இப்படி போடுங்க. இப்படி போட்டுட்டு இப்படி குறு குறுக்கில் ஒரு தையல் கொண்டுட்டு வாங்க. ஓகேவா? அவ்வளோதான். இதில் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் வெட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நான் ரெண்டு மூணு பீஸ் வந்து கட் பண்ணி தைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே கரெக்டாக வச்சு ஈவனாக ஒரே அளவு இருக்கிற மாதிரி வெட்டி எடுத்துட்றேன். இந்த பிசுறுகளை வெட்டி எடுத்துட்றேன். இதையும் ரெண்டையும் பிசுறுகள் இதில் அதிகமாக இல்லை, இதையும் ரெண்டையும் வெட்டி எடுத்துட்றேன். ஏற்கனவே நான் நாலு பீஸ் வெட்டி தைச்சி வச்சுருக்கேன். இப்போது இதை என்ன பண்ண போகிறோன்னா, இந்த இடத்துல இப்போ தையலை கரெக்டான லெவலுக்கு கொண்டுட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு இந்த கார்னரில் தெரியுதா உங்களுக்கு? இந்த கார்னரில் இது மாதிரி அடுத்தது இது, அதுக்கு அடுத்தது இது. எல்லாமே இந்த ஓப்பன் பகுதி ஒரே சைடு இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வச்சு வச்சு தைச்சிட்டு வாங்க. இப்படி. அதுக்கு அடுத்தது சேம் கலர் கரெக்டாக நேராக வச்சு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எத்தனை பீஸ் இதுக்கு தேவைப்படுதோ நீங்கள் அத்தனை பீஸ் தைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி இந்த பக்கமாக வைங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்தது இந்த பக்கம், அதுக்கு அடுத்தது இந்த பக்கம். இது வந்து நான் தைச்சி வச்சுருக்கிற அளவுகள் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது எனக்கு ப்ளவுஸுக்கு தகுந்த மாதிரி. இதை நான் அப்படியே ஒரு லாங் ஸ்டிச்சாக போட்டுக்கிறேன். பிரிக்கணும், இந்த தையல் நம்ம போட்டால் கூட அப்புறமா பிரிக்கணும். அதனால் நான் இதை ஒரு லாங் ஸ்டிச்சாக போடுறேன். ஓகேவா? நீங்களும் அதே மாதிரி இதை தனியாக தைச்சிட்டு கூட நீங்கள் மறுபடியும் மேலே வந்து இது மேலே வச்சு அப்படியே தைக்கலாம், இப்படியும் தைக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். நான் இப்போ ஒன்றொன்னா உங்களுக்கு இது மேலே வச்சு வச்சு லாங் ஸ்டிச்சில் கொடுக்குறேன். ஒவ்வொரு சாரீ கொடுத்தாங்கன்னாலும் நம்ம சிம்பிள் ஒர்க்கு கேட்குறாங்க அப்படின்னா சிம்பிள் ஒர்க்குக்கு நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு நீங்களாவே ஒரு க்ரியேட்டிவ் யோசனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக, ஏன்னா எல்லாருமே ஆயிரரூபா ரேட்டுக்கே ப்ளவுஸ் தைக்க மாட்டாங்க. ஒரு நானூறுரூபா அந்த மாதிரி இருந்தால் கூட போதும்னு சிலர் தைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நம்ம தைச்சி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கணும். அதுக்கெல்லாம் வந்து இந்த சிம்பிள் ஒர்க்ஸ் வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். நீங்கள் காசும் கம்மியாக வாங்கலாம், குறைஞ்ச நேரத்தில் நீங்கள் இதை தைக்கலாம், தைச்சி முடிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம எல்லாத்தையும் தைச்சி முடிச்சாச்சு. இப்போ இதில் என்ன பண்ண போகிறோன்னா கிராஸ் பீஸ், இந்த கிராஸ் பீஸு சாரீ கலரில் ஆல்ரெடி நான் வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒன்றே கால் இன்ச்சு வர்ற மாதிரி வெட்டியிருக்கேன். இப்போ இதை என்ன பண்ணோம்னா இங்கே வச்சு இப்படியே தைச்சிட்டு வர போகிறோம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸுகளை எல்லாம் நம்ம எந்த இடத்துல தைக்க போகிறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு இப்படியே மார்க் பண்ணிடலாம். இப்படி தான் நம்ம தைக்க போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி இந்த பக்கமும் இப்படி தான் நம்ம தைக்க போகிறோம். இந்த தைக்க போகிற பகுதிகளை விட்டுட்டு மீதி இருக்கிற ரொம்ப எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம அப்படியே கொஞ்சம் கட் பண்ணி விட்டுடணும். தைச்சதுக்கு அப்புறமா கட் பண்ணனா ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் நீங்கள் முதல்லையே இப்போவே இந்த லைட்டாக அந்த தையலுக்கு இந்த பக்கமாக இருக்கிற பிசுறுகள், இந்த மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு இந்த பக்கமாக ஒரு கால் இன்ச்சுக்கு மேலே விட்டுட்டு கட் பண்ணிடுங்க. ரொம்ப ஒண்டமாக கட் பண்ணிடாதீங்க, ஓரத்தில் கட் பண்ணாதீங்க, கீழே இருக்கிற துணி கட் பண்ணாத பார்த்துக்கோங்க. ஒரு கால் இன்ச் விட்டு நான் ரெண்டு சைடுமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் என்ன பண்ண போகிறோன்னா ஒரு கிராஸ் பீஸ் துணியை எடுத்து இந்த நம்ம சிறு சாரி கலரில் இந்த கலரில் தான் நம்ம இப்போ நூல் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேறு கலரில் நூல் போட்டிருந்தோம் இல்லையா, இந்த சாரி கலரில் தான் போட்டிருக்கோம். இப்போது இந்த கால் இன்ச் இருக்கு இல்லையா, இந்த இடத்துலையே நம்ம வச்சு தைச்சிட்டு வரோம். இப்படி வச்சு தைக்கும்போது இதை நம்ம எடுத்து க்ளோஸ் பண்ணும்போது இப்படி க்ளோஸ் ஆயிரும். அதுக்கு தகுந்த மாதிரியான இடத்துல நீங்கள் வச்சு தைக்கலாம். சரிங்களா? இப்படியே வச்சு தைச்சு கொண்டுட்டு வாங்க. கரெக்டாக இருக்குதா அப்படின்றதையும் நம்ம ஒரு நாலு தையல் போட்டோடனே செக் பண்ணிக்கோங்க பிகினர்ஸ். இப்போது ஒரு நான் கொஞ்சம் தூரம் கொண்டு வந்துட்டேன். இதை நான் உங்களுக்கு பார்த்துட்றேன். இதை க்ளோஸ் பண்ணும்போது கரெக்டாக வருமா அப்படின்ட்டு இங்கே பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? கேமராவில் க்ளோஸ் பண்ணும்போது கரெக்டான இடத்துல வரும். அதனால் இதே அளவே அப்படியே தைச்சிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல லைட்டாக வளைச்சி கொடுங்க. இப்படி கார்னர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல லைட்டாக வளைச்சி கொடுங்க. வளைச்சி கொடுத்துட்டு இங்கே வந்து இந்த பிசிறுகள் க்ளோஸ் ஆகிற மாதிரி கொண்டுட்டு வாங்க. இந்த பிசிறுகள் வந்து க்ளோஸ் ஆகிற மாதிரி தெரியுதா உங்களுக்கு வீடியோவில்? இப்படியே வச்சு தைச்சிட்டு வரேன் நான். இப்படியே நிறுத்தி நிறுத்தி தைங்க புதுசாக தைக்கிறவங்க. இந்த லாஸ்ட் வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டு இதோட நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா இப்படியே திருப்புறோம். சரிங்களா? இப்படியே திருப்புறோம். இது எக்ஸ்ட்ரா இருக்கிற கொஞ்சோண்டு பிசுறுகளெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுதுன்னா நீங்கள் அதை லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா தையலுக்கு வெளியில் தெரியக்கூடாது. இதுக்காக இங்கே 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 கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, இதை மட்டும் அப்படியே லைட்டாக லைட்டாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற இடத்துல மட்டும் கட் பண்ணுங்கள் போதும். அப்படியே லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க.
இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, இப்படி தைச்சிருக்கிறத இப்படியே க்ளோஸ் பண்ணுங்க. இப்படியே க்ளோஸ் பண்ணி இந்த பிசுறுகளும் சேர்ந்து இதோட உள்ளே வந்துடும். அப்படியே வச்சு லைட்டாக இதை எடுத்து எடுத்து கொடுத்து க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. நான் சொ முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் ரவுண்ட் கழுத்துலேயும் தைக்கலாம். ரவுண்ட் கழுத்துக்குமே இது நல்லா இருக்கக்கூடிய ஒரு டிசைன் தான், நல்லாவே இருக்கும். இப்படியே க்ளோஸ் பண்ணியே கொண்டுட்டு வந்துடலாம். இதை இந்த மாதிரியும் தைக்கலாம். இன்னொரு மெத்தடு நமக்கு இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் இந்த பக்கம் சைடில் நான் அந்த மெத்தடில் சொல்லி தந்துடவா உங்களுக்கு ஈஸியாக. இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு நான் இந்த பக்கமாக இன்னொரு மெத்தடில் சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கிராஸ் பீஸை நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோன்னா ஒரு ஸ்டிச் போட்டுக்கிறோம். ஃபஸ்ட்டு ரெண்டாக மடக்கி க்ளோஸ் பண்ணி ஒரு ஸ்டிச் போட்டுக்கிறோம். பட்டை பைப்பிங் வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இங்கே பாருங்க, இதே மாதிரி தான். இதில் ரெண்டு மூணு தையல் ஜாஸ்தி வர மாதிரி இருக்கும், டைமிங் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். நம்ம முன்னாடி காட்டின மெத்தடு வந்துட்டு டைமிங் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அவ்வளோதான் இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம், வேறு ஒன்றும் கிடையாது. நீங்கள் இந்த மெத்தட்லையும் கற்றுக்கோங்க. ரெண்டும் ரெண்டு சைட்லேயும் நான் ரெண்டு மெத்தட்லையும் சொல்லி தந்துட்டா உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை கற்றுக்கலாம் இல்லையா? அதனால தான் அதனால தான் நான் ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தீங்கன்னா தான் நான் ஒரு ரெண்டு மெத்தட் சொல்லி கொடுத்தேன்னா உங்களுக்கு ரெண்டுமே புரிய ஆரம்பிக்கும். இப்போ நம்ம எப்பவும் போல் பைப்பிங்கை திருப்பவும் இல்லைங்களா, அதே மாதிரி கம்பியை வச்சு நீங்கள் எந்த மெத்தடில் கம்பியை வச்சு திருப்புவீங்களா, எதை வச்சு திருப்புவீங்களோ தெரியாது. அவங்க அவங்களுக்கும் எந்த மெத்தடில் பைப்பிங்கை திருப்புவீங்களோ அந்த மெத்தட் யூஸ் பண்ணி பைப்பிங்கை இப்படி திருப்பி எடுத்துருங்க. திருப்பி எடுத்துட்டு எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. இதை நம்ம இங்கே இப்போ இந்த பக்கம் தைச்ச மாதிரியே இதுலேயும் நல்லா க்ளோஸ் ஆகிற மாதிரி, இந்த பிசுறுகள் க்ளோஸ் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சு அப்படியே நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். இது வந்து நம்ம டபுள் ஸ்டிச் போட வேண்டியது வரும். இந்த பக்கம் ஒரு தையல், இந்த பக்கம் ஒரு தையல் போடணும். அதே மாதிரி நம்ம கொண்டுட்டு வருவோம்.
அப்படியே கொண்டு வரேன், மெதுவாக தைச்சிக்கிட்டே வரேன். நான் இந்த பிசுறுகள் வந்து மறைக்கிற மாதிரி தைக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் தெரியுதா கரெக்டாக? இந்த இடத்துல வந்து லேசாக இப்படி வளைச்சிக்கோங்க. இப்படி வளைச்சி இதோட வந்து இந்த நெக்னோட ஓரத்தில் கொண்டு வந்துருங்க, வளைச்சி கொண்டுட்டு வந்துருங்க. இந்த இடத்துல வந்து லைட்டாக ஒரு மடிப்பு கொடுங்க இந்த கார்னரில். இதுவே நீங்கள் ரவுண்ட் கழுத்து தைச்சிங்கன்னா இந்த கார்னரில் மடிப்பு வராது. இது வந்து நம்ம ஸ்டார் நெக் மாதிரி வெட்டினதுனால இந்த கார்னரில் மடிப்பு வருது. நீங்கள் இந்த சேம் டிசைனை ரவுண்ட் கழுத்தில் தைச்சிங்கன்னா இந்த கார்னரில் மடிப்பு வராது. நீங்கள் அப்படியே வளைச்சே கொண்டுட்டு வந்துடலாம். அது உங்களுக்கு இன்னும் கொஞ்சமே ஈஸியாக இருக்கும். அடுத்து இதுக்கு மேலே நம்ம இன்னொரு லேஸும் கொடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் கழுத்துக்கும் சேர்ந்தா மாதிரி பைப்பிங்கை கொண்டுட்டு வரோம். இந்த மாதிரி நீங்கள் டிசைனை வந்துட்டு ஃப்ரண்ட் கழுத்துக்கும் சேர்ந்து முடிக்கும்போது தான் அவங்களுக்கு போட்டுக்கிறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், அழுந்தாமல் இருக்கும். ஷோல்டர் பக்கத்தில் பார்க்குறதுக்கும் லுக் வைஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இது இந்த மாதிரி பண்ணுறது நம்ம. அதனால தான் நான் எப்போவுமே ஷோல்டரை வந்துட்டு நீங்கள் சேர்ந்து தைச்சிருங்க. ஃபஸ்ட்டு டிசைன் தைக்காததுக்கு முன்னாடியே ஷோல்டரை தைச்சிருங்கன்னு சொல்கிறதுக்கு ரீசனே இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி பைப்பிங் கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம சேர்ந்த மாதிரி கொடுத்துடலாம். நான் இப்போ நூலை மாற்றுறேன். இந்த ஒரு லைன் மட்டும் இந்த கலர் நூல் நமக்கு இருந்தால் போதும். நம்ம இப்போ நூலை மாற்றி வேறு அடுத்து லேஸ் கலரில் தான் நூல் போடணும். இந்த லைன் ஸ்டிச் அடிச்சோன்னே அடுத்து இதை ஒரு படிமான தையலாக இன்னொரு தையல் போட்டுட்டு வர போகிறோம். இப்படியே இந்த எட்ஜ்லேயே வர மாதிரி கொண்டுட்டு வாங்க. தையல் நடுவில் எங்கேயாவது வந்துட போகுது, அப்படி வந்துச்சுன்னா நல்லா இருக்காது, ஓரத்துலேயே இருக்கணும். இப்போது இதில் வந்து நமக்கு ரெண்டு தையல் விழுது, இந்த பக்கமாக தைச்சதில் ஒரு தையல் விழுது. இதுதான் இதுக்கும் அதுக்கும் இருக்கிற வித்தியாசம், சரிங்களா? உங்களுக்கு எது வசதியாக இருக்கோ நீங்கள் அந்த தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு இதை பண்ணிடுங்க. இந்த பைப்பிங் பட்டை பைப்பிங் வைக்கிற ஏ ஏரியா பகுதியை இந்த மாதிரி பண்ணிடுங்க. இப்போ நம்ம இதை முடிச்சாச்சு இல்லையா? இதுக்கு அடுத்தது நம்ம லேஸ் வைக்க போகிறோம். லேஸ் வைக்கிறதுக்கு அந்த நூலை நம்ம மாற்றிருக்கோம்ல, அந்த நூல் வர வரைக்கும் எடுத்துடலாம். இந்த கலர் நூலை மாற்றிடுவோம். கீழே பார்த்தீங்கன்னா நான் ஒரே கலர் நூல் தான் போட்டிருக்கேன். இப்போது லேஸ் கலரில் நூல் மாற்றியாச்சு. மாற்றிட்டு என்ன பண்ண போகிறேன்னா இந்த ஓரத்துலேருந்து பாருங்க, இந்த ஓரத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் எப்பவும் சொல்கிறது தான், லேஸ் வச்சிங்கன்னா இந்த பக்கம் ஒரு தையல், அந்த பக்கம் ஒரு தையல், அந்த மாதிரி ரெண்டு சைடும் தையல் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த நூல்களை எக்ஸ்ட்ரா இருக்கிற நூல்களையெல்லாம் அப்பப்போ கைக்கு கை கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் இடையில வந்து மாட்டாமல் தொல்லை பண்ணாமல் இருக்கும். சேம் இந்த வளைச்சி எப்படி கொடுத்தீங்களோ அதே போலவே இந்த லேஸையும் கொண்டுட்டு வாங்க. அப்போ தான் டிசைனோட ஃபினிஷிங் வந்து கரெக்டாக அதே மாதிரி வரும்.
இந்த டிசைன் பிகினர்ஸ் எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் ஈஸியாக தைக்கலாம். சரிங்களா? ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எப்படி என்ன ஏது அப்படின்றத வீடியோவில் தெளிவாக பார்த்துட்டு ட்ரை பண்ணிங்கன்னா சிம்பிளான டிசைன்ஸ் உங்ககிட்ட கேட்கும்போது நீங்கள் ஈஸியாக இதை வந்து முடிச்சு கொடுக்கலாம். பயப்படவே தேவையில்லை. நீங்கள் ரொம்ப நல்லா சுலபமாக தைக்கிற மாதிரியான ஒரு டிசைன் தான் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். இந்த ட்ரெஸ் டிசைன் வந்துட்டு பழைய மாடல் அப்படின்னு சொன்னாலும் கூட இப்போவும் ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாடல் இது. கொஞ்சம் வயசில் மூத்தவங்க கூட இதை போடுவாங்க, சின்ன பொண்ணுங்களும் போடுறாங்க. அந்த மாதிரி எல்லாருமே போடக்கூடிய ஒரு மாடல் இது. நான் லைனிங்க்கு டபுள் ஸ்டிச்சு, லேஸ்க்கு டபுள் ஸ்டிச் போட்டாச்சு. அதே மாதிரி இந்த பக்கமும் லேஸ் கொடுக்க போகிறோம். கொடுத்து முன்னாடி வரைக்கும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா பார்ப்போம் நம்ம இது எப்படி இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ஒரு வாட்டி காமிச்சுக்கிறேன். கரெக்டாக லேஸ்னோட பின்பகுதி முன்பகுதியையும் பார்த்து வச்சு தேய்ங்க. சில லேஸில் டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதே மாதிரி லேஸ் எப்போவுமே தைக்கும்போது இழுத்து பிடிச்சி தைக்காதீங்க, சுருக்கு விழும். அப்படியே லூஸாக விட்டே கொடுத்துட்டே வந்தீங்கன்னா சுருக்கு விழாது, துணியில் இழுத்து பிடிக்காது, உங்களுக்கு கரெக்டாக நிற்கும். இந்த கார்னரில் நான் ஒரு மடிப்பு கொடுக்குறேன், அப்போ தான் வளைஞ்சு கொடுக்கும் இது. அதனால் இப்படியே நம்ம ஃப்ரண்ட் நெக்குக்கும் சேர்த்து இந்த லேஸை கொண்டுட்டு வந்துடலாம். இப்போது அக்கா எதுக்காக ஃப்ரண்ட் நெக்கை முதல்லயே தைச்சிடுறாங்க ரைட் சைடில் இருக்கிறத அப்படின்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெளிவாக தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த மாதிரி முடிக்கும்போது இந்த ப்ளவுஸ்னோட ஃபினிஷிங் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். இது தனியாக அது தனியாக தைக்கிறத விட இது த இது சேர்ந்தா மாதிரி நம்ம லேஸையோ பைப்பிங்கையோ கொண்டு வந்து முடித்தோன்னா போடுறதுக்கும் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். நான் இன்னும் ஒரே ஒரு தையல் அடிச்சுட்டு இதை மறுபடியும் ஃபினிஷிங் இன்னொரு பாசி வைக்க வேண்டிய வேலை இருக்குது. அது எந்த இடத்துல வைக்கணும் என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு இப்போ காமிச்சு கொடுக்குறேன். வெயிட் பண்ணுங்கள் ஒரே நிமிஷம். நம்ம இந்த லாங் ஸ்டிச்சை இந்த இடத்துல நம்ம பிரித்து எடுத்துருவோம். இந்த லாங் ஸ்டிச்சை இந்த இடத்துல பிரித்து எடுத்துட்டு இந்த மணி, இந்த குட்டி குட்டி மணி இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா இந்த இடத்துல வச்சு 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 இப்படியே இந்த லைன் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிடுவோம். இந்த நெக்லைனில் இருக்கிற இந்த கலரையும் பிரித்து எடுத்துகிட்டு நம்ம இந்த ப்ளவுஸ் கலர் நூல் போடும்போது இந்த இடத்துலையும் நம்ம இதை க்ளோஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிடுவோம். கீழே இடுப்பு பகுதியில் நம்ம வேறு துணியை கொடுத்து மடக்கி அடிக்கும்போது இந்த டிசைன் வந்துட்டு கரெக்டாக முழு வேலைகளும் முடிஞ்சிடும். சரிங்களா? இப்போ நான் இது ஃப்ரண்ட்டு தட்டுக்கிட்டே எப்படி இருக்குது அப்படியே கொண்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது பேக்கு, லெஃப்ட் சைடு, இது இது அப்படியே ஃப்ரண்ட் சைடு. ஓகேங்களா? எவ்வளோ ஈஸியாக கற்றுக்கிட்டீங்களா எல்லாருமே? ஓகே, எல்லாருமே இந்த மாதிரி டிசைன் ஒன்று தைச்சு ட்ரை பண்ணி பழகுங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.